எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் 7250ங்க. டிராக்டர் மட்டும் இல்லைங்க, டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு 42 பிளேடு ஹவார்டு ரொட்டவேட்ரு ப்ளஸ் உங்களுக்கு 9 கொத்து கலப்பை எல்லாமே உங்களுக்கு செட்டாக தாங்க சேல்ஸ் வந்திருக்கு. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அது டீல்ஸ் எல்லாமே முழுசாக தெரியும். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போடுற எல்லா Tractor sales வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த மேசி ஃபர்குசன் 7250 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2019 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு உங்களுக்கு 46 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச் ஆப்ஷன் இருக்குங்க. பிரேக்கு உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருது. வண்டியோட டயர் பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TN 50 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த டிராக்டர் மட்டும் இல்லைங்க, அந்த டிராக்டரோட சேர்ந்து 2023 42 பிளேடு ஹவார்டு ரொட்டவேட்ரு ப்ளஸ் உங்களுக்கு ஒரு 9 கொத்து கலப்பை இது செட்டாக தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வண்டியோட புக்கு கண்டிஷனுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட ஃபோட்டோஸும் மற்றும் இம்ப்ளிமெண்ட்டை தெளிவாக ஃபோட்டோஸும் சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் இம்ப்ளிமெண்ட்டை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் ரொட்டவேட்டர் ப்ளஸ் கலப்பை இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இது எல்லாமே சேர்த்து ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 4,75,000 எதிர்பார்க்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். காண்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவில் தெரிய நம்பரு லாஸ்ட்டில் காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் முதலையும் கொடுத்துருங்க. வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் பண்ணுற புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.